Hi guys, welcome to take it easy Tamil. நான் தான் உங்கள் பிரவீன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு விவசாய நிலத்தில் vivasayam பண்ணதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம ஒரு vivasayam பண்ண போகிறோம் பார்த்தீங்களா, அதுக்கு முன்னாடி என்னென்னலாம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு தெளிவான விளக்கம் தான் பார்க்க போகிறோம். ஏன்னா இதை பண்ணாமல் விடுறதுனால தான் நம்மளுக்கு அடுத்த சாகுபடி செய்யறப்ப உரிய ஒரு சாகுபடி கிடைக்கிறது இல்லைங்க, ஒரு ஈல்டு வந்து கிடைக்கிறது வந்து ரொம்பவுமே குறையும். சரிங்களா? ஒரு பயிர் சுழற்சி வந்து நம்ம பண்ணணும், அதனால தான் ஈல்டு வந்து குறையுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க பார்த்தீங்களா. ஸோ இதை பண்ணீங்கன்னா நீங்கள் அந்த பயிர் சுழற்சியெல்லாம் எதுவுமே பண்ண தேவையில்லை. நீங்கள் மறுபடியும் மறுபடியும் ஒரே பயிரை வந்து சாகுபடி பண்ணாலும் சரி, இல்லை வேற பயிர் சாகுபடி பண்ணாலும் சரி, உங்களுக்கான ஈல்டு வந்து ரொம்ப நல்லா வரும். அது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு விவசாய நிலத்துக்கு recovery டைம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியங்க. இந்த recovery டைம் அப்படின்னா என்னன்னா, ஒரு எக்ஸாம்பிள் வந்து நான் சொல்கிறேன். ஒரு ஸ்போர்ட்ஸ் பர்சனெல்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, இந்த விளையாட்டு வீரர்கள். அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா விளையாண்டு முடிச்சதுக்கப்புறம் recovery டைம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த கோல்டு பாத்து இல்லை ஸ்டீம் பாத்து இந்த மாதிரியான ஒரு recovery டைம் வந்து கொடுப்பாங்க. ஏன்னா விளையாண்டு முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் அவங்க பாடியில் இருக்கக்கூடிய எனர்ஜி எல்லாம் ரொம்பவுமே ட்ரெயின் ஆகிருக்கும். ஸோ அதை வந்து ரிகவர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி சம் டெக்னிக்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி தான் நம்ம விவசாயம் பண்ணக்கூடிய நிலத்துக்கும் சம் recovery டைம்ஸ் வந்து கொடுக்கணும். அதாவது ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் விளையாடுற விளையாட்டுக்கே கிட்டத்தட்ட 1 மணி நேரம் 2 மணி நேரம் recovery டைம் வந்து தேவைப்படுது. அப்படிங்கிறப்ப கிட்டத்தட்ட ஒரு 10 மாதம், சரிங்களா, 10 to 12 மாதம், ஒரு வருஷம் கூட வச்சுக்கோங்களேன். 10 to 12 மாதம் நம்ம செய்ய போகிற விவசாயத்துக்கு மினிமம் ஒரு 3 மாதமாச்சு நம்ம recovery டைம் கொடுத்தோம்னா மட்டும்தான் மண் வந்து அதோட பழைய நிலைமைக்கு வந்து போகும். அது எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து நம்ம vivasayam அறுவடை செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் உடனே ரொட்டாவேட்டர் போட்டு நல்லா ஓட்டி விட்டுருங்க. ஓட்டி விட்டதுக்கு உடனே நீங்கள் வந்து 5 கலப்பை வந்து அதுக்கப்புறம் போட்டிங்கன்னாவே போதும். இந்த ரொட்டாவேட்டர் எதுக்கு போட சொல்கிறோன்னா, அதில் இருக்கக்கூடிய அந்த செடி கொடிகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் நம்மளுக்கு ஒரு இயற்கையாகவே உரமாக மாறும். அந்த மக்கருக்கு ஆரம்பிக்கிறதுக்கு தான் ரொட்டாவேட்டர் போட்டு ஓட்டிடுறோம். ரொட்டாவேட்டர் போட்டு ஓட்டினதுக்கு அப்புறம் ஒரு 10 நாள் வந்து கேப் விட்டுருங்க. விட்டுட்டு நீங்கள் மறுபடியும் 5 கலப்பை போட்டு ஓட்டுங்க. ஓட்டி விட்டதுக்கப்புறம் ஒரு மாதம் வந்து கேப் விட்டுருங்க. ஏன்னா இந்த 5 கலப்பை போட்டு நல்லா ஆழமாக உழுது விட்டுட்டீங்கன்னாவே அந்த மண்ணெல்லாம் கட்டி கட்டியாக உடஞ்சி வரும். ஸோ இதனால் என்ன ஆகும்னா, மண்ணுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஹீட்டெல்லாம் வந்து வேப்பரைஸ் ஆயிரும். சரிங்களா? வெளியே வந்துட்டு குளிர்ந்த காற்று வந்து உள்ளே போகும். ஸோ ஒரு ஏர் சர்க்குலேஷன் வந்து ஏற்படும். ஸோ அதுக்காக தான் நம்ம 5 கலப்பை போட்டு ஓட்டிடுறோம். இந்த 5 கலப்பை போட்டு ஒரு மாதம் வந்து விட்டுறீங்க. விட்டதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, மறுபடியும் ரொட்டாவேட்டர் போட்டு ஓட்டிட்டு இந்த தக்கப்பூடு சனப்பை அப்படின்னு சொல்லிட்டு இந்த சின்ன சின்ன பயிர் வகைகள் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் வாங்கி இறைச்சி விதைச்சு விட்டுருங்க. இதை விதைச்சு விட்டுறது எதுக்காக அப்படின்னா அதுக்கு ஒரு சத்துக்கள் வந்து திரும்ப கிடைக்கணும். ஏன்னா இது வளர்றப்ப பார்த்தீங்கன்னா மண்ணில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு சத்துக்களை வந்து இழுத்து தான் வந்து அது வளர ஆரம்பிக்கும். ஸோ அந்த மண்ணில் வேஸ்ட்டாக இருக்கக்கூடிய சத்துக்களெல்லாம் இதை எடுத்துட்டு அந்த தலைகளெல்லாம் நல்லா வளர்றப்ப நீங்கள் மறுபடியும் வந்து அதை ஓட்டுறப்ப அந்த இலைகள் வந்து மண்ணுக்கு வந்து உரமாகும். ஸோ இதை ஓட்டி விட்டுட்டீங்க அப்படிங்கிறப்ப மறுபடியும் ஒரு ஒரு மாதம் வந்து கேப் விட்டுருங்க. ஸோ இந்த சர்க்கிள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட 3 மாதம் வந்து கம்ப்ளீட் ஆகும். ஸோ இந்த 3 மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா எகைன் வந்துட்டு நீங்கள் மறுபடியும் 5 கலப்பை போட்டு ஓட்டிட்டு மறுபடியும் நீங்கள் இது இருக்குது பார்த்தீங்களா, இந்த ரொட்டாவேட்டர் போட்டு ஓட்டுறோம் பார்த்தீங்களா, அதை போட்டு ஓட்டி நல்லா மண்ணை வந்து பொது பொதுன்னு ஆக்கிருங்க. இந்த கடைசியாக ரொட்டாவேட்டர் ஓட்டும் போது ஏக்கராவுக்கு 5 கிலோ வேம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வேம் வந்து யூஸ் பண்ணீங்கன்னா மண்ணில் இருக்கக்கூடிய சத்துக்களை வந்து இன்னும் வந்து உங்களுக்கு ரெடிலி அவைலபிளாக வந்து மாற்றி கொடுக்குறதுக்கு ரெடியாக இருக்கும். ஸோ இதெல்லாம் ஓட்டி முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் என்ன பயிர் சாகுபடி பண்ணாலுமே சரி உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஈல்டு வந்து கிடைக்கும். அதுக்கு வந்து 100க்கு 100% வந்து நம்ம வந்து உத்தரவாதம் கொடுக்க முடியும். இந்த டெக்னிக்ஸ் எல்லாம் மறக்காம தயவு செஞ்சு ஃபாலோ பண்ணுங்க. நீங்க பயிர் சுழற்சி பண்ணாலும் சரி, பயிர் சுழற்சி பண்ணினாலும் சரி, ஒரு சாகுபடி பண்றீங்க அப்படிங்கிறப்ப நீங்க அதுக்கப்புறம் ஒரு 3 மாசம் வந்து கேப் விட்டு பண்ணினீங்கன்னா நீங்க ஒரு 2-3 டைம் வந்து, ஏன்னா கரும்பு எடுத்துட்டீங்கன்னா குறைஞ்சது 3 வருஷமாச்சு அந்த ஒரே பயிர் தான் இருக்க போகுது. வாழை எடுத்துட்டீங்கன்னா 2 வருஷமாவது அந்த பயிர் இருக்க போகுது. நம்ம ஒரு வருஷத்தோட வந்து அதை முடிக்க போறதில்ல. ஸோ அதனால ஒரு 3 மாசம் கேப் விட்டு நல்லா மண்ணை வந்து ரிகவர் பண்றதுக்கு அதுக்கான டைம் கொடுத்துட்டு நம்ம vivasayam பண்றப்ப நல்ல ஒரு சாகுபடி வந்து கிடைக்கும். இந்த தகவலை வந்து மற்றவங்களுக்கும் பகிருங்க. நல்லபடியா vivasayam பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.